யாருக்கிட்ட பேசினாலும் பேசும்போது வாக்கிங் போகிறீங்களா, நடைப்பயிற்சி போகிறீங்களான்னு தான் கேட்குறாங்க. செல்லை திறந்து பே ஃபேஸ்புக்கு ட்விட்டரை பார்த்தோன்னா வாக்கிங் நடைப்பயிற்சி பண்ணுங்கள். எதை ப திறந்தாலும் நடைப்பயிற்சி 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 தான். டாக்டர்கிட்ட மெடிக்கல் செக்கப் போனால் டாக்டர் கேட்குற முதல் கேள்வி, வாக்கிங் போறியா? எப்போ போகிறீங்க? காலமாக போகிறேன். எவ்வளோ நேரம் போகிறீங்க? ஒரு ஒரு மணி நேரம் போவேன் டாக்டர். எங்கே போகிறீங்க? ரோட்டில் போகிறதில்ல டாக்டர். ஏன் ரோட்டில் போகிறதில்ல? நாய், சொறி நாய், வெறி நாய், இது ஒரு பத்து கிடக்குது ஒவ்வொரு தெருவுக்கும், அது ஒரு பத்து கிடக்குது. அது நம்மளை கண்டா அதுக்கு திருட மாதிரி தெரியுது, நம்ம முகராசி அந்த மாதிரி இருக்குது டாக்டர். அதனால் ரோட்டில் நான் வாக்கிங் போகிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே போகிறேன். வீட்டுக்குள்ளே போகிறீங்களா? வீட்டுக்குள்ளே போகிறது அது என்ன ஒரு வாக்கிங்கா? நேராக ஸ்ட்ரைட்டாக நடந்தால் தான் அது வாக்கிங்கு. பரவாயில்ல, சரி, அதாவது போகிறீங்களா, சந்தோஷம். பட்டு வாக்கிங்கை விட்றாதீங்க, வாக்கிங்கை விட்றாதீங்க, டாக்டர் அட்வைஸு. ஒவ்வொரு தடவை நான் போகும்போதும் இது ஒரு டாபிக் ஓடும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்ம ஆண்டவர் தான் இதுக்கெல்லாம் காரணங்க. அவர் கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டார், நடங்க. அவர்கிட்டருந்து தான் அந்த வாக்கிங் கான்செப்ட் அவர்கிட்டருந்து தான் வந்திருக்குது. நடைப்பயிற்சின்றது வேதம் சொல்லுது. ஆதியாகமம் மூணு எட்டில், தேவன் பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்தார். அவர் அதிகாலை குளிர்ச்சியான நேரம்னா என்ன நேரம்? மத்தியானமா? கிடையாது. அதிகாலை கற்களோட அப்போ தான் அந்த குளிர்ச்சி. அதிகாலையில் தேவன் வந்து உலாவுவாராம், வாக்கிங் போவாராம். அதை பார்த்துட்டு தான் அந்த டாக்டருங்க வாக்கிங் போ வாக்கிங் போன்றாங்களான்னு எனக்கு ஒரு சந்தேகம்.